நாளென் செய்யும் வினைதான் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், சித்திரை மாத ராசி பலன், அதாவது குரோதி ஆண்டு சித்திரை மாத ராசி பலன்களை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி, மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த சிம்ம ராசிக்கு இந்த சித்திரை மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு அருமையான ஒரு விஷயம், ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இந்த சித்திரை மாதம் என்று சொன்னாலே மேஷ மாதம்னு சொல்லுவாங்க. சூரியன் உங்கள் ராசிநாதன் சூரியன் இவ்வளோ நாளாக ராகுவனுடைய பிடியில் மீனத்தில் இருந்துட்டு இப்போது சித்திரை பிறந்ததும் ஒன்றாந்தேதி அதுக்கும் கரெக்டாக அங்கே மேஷத்துக்கு வந்தாச்சு. ராகுவனுடைய பிடியிலிருந்து வந்தாச்சு. இப்போ மேஷம் அப்படின்னு சொன்னாலே சூரியன் உச்சம் அடையக்கூடிய இடம். இப்போ ராசிநாதன் உச்சம் பெறுகிறார். ராசிநாதன் உச்சம் பெறுகிறார் என்பது மிக மிக சிறப்பு. முதல் பதினெட்டு நாள் ராசியை வேற குரு பார்க்க போகிறார். அப்போ இவ்வளோ நாளாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள், அவமானங்கள், பிரச்சனைகள், இடர்பாடுகள், தொழிலில் பிரச்சனை, உத்தியோகத்தில் பிரச்சனை, இது கொடுத்த கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, இல்லை பங்காளிங்க பிரச்சனை, இல்லை உறவுகளில் பிரச்சனை, ஸோ இப்படி நண்பர்களிடையே பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருந்தீங்க. எப்போ குரு, அதாவது குரு வீட்டில் சூரியன், அதாவது ராகு கூட இருந்தாரோ அந்த ஒரு மாத காலமும் இந்த ராசி அன்ப நாதன் ராகுவோடு இருந்ததால் சூரியன் பிரச்சனைகளை சந்திச்சிங்க. இப்போ சூரியன் தனியாக வந்துட்டார், உச்சம் அடைகிறார், ஸோ பிரகாசம் அடைகிறார். உங்களுக்கு எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த சித்திரை மாதம் பல அற்புதங்களை தரப்போகிறது. ராசிநாதன் உச்சமடைகிறார், சாதிக்கப் போகிறீர்கள், உங்களுக்கு சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ராசிநாதன் அதுவும் உச்சமடைகிறார், அதுவும் ஒன்பதாம் இடத்துல அப்படின்னா இன்னும் சொல்லவே தலை. யோக பாக்கியங்களை நீங்கள் கட எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ, இஷ்ட க அவமானப்பட்டீங்களோ, ரொம்ப பட்டு நொந்தீங்களோ இப்போ அதெல்லாம் விலகி ரொம்ப ஃப்ரீயாக ரொம்ப சந்தோஷமாக பாக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு காலம் வந்தாச்சின்னு சொல்லலாம். ஆனால் இப்போவும் ஒரு மைனஸ் அங்கே காத்துக்கிட்டு இருக்கு. சனி மூணாம் பார்வையாக பார்க்குறார். உச்சம் பெற்ற சூரியனை ஆட்சி பெற்ற சனி பகவான் மூணாம் பார்வையாக பார்க்குறார். மழை விட்டு தூவான உடலையா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் ராகுவனுடைய பிடியிலிருந்து வந்தால் இந்த சனியினுடைய பிடியில் நான் மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பிரச்சனை. ஏன்னா சூரியனுக்கு சனி ஆகாது. மூணாம் பார்வையாக சனி பார்க்குறார். அப்போது பிரச்சனைகளை நீங்கள் அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை இருக்காது. சனி பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார், சோதனைகளை ஆட்படுத்துவார், எதையும் லேட் பண்ணுவார், ஒரு காரிய சித்தி நடக்காது. இதுதான் இங்கே இருக்கிற நிலைமை. அசிங்க அவமானங்கள் கூட சந்திக்கலாம். சூரியன், அதாவது இந்த சித்திரை மாதம் என்பது சூரியன் இந்த முப்பது நாள் அங்கே தான் இருப்பார். சனி பார்வையில் இருக்க போகிறார். அவர் உச்சம் பெற்று என்னங்க பிரயோஜனம்? ஒன்பதாம் இடத்துக்கு வந்து என்னங்க பிரயோஜனம்? அவரை ஃப்ரீயாக விட்டால் தானே அவர் வேலை செய்ய முடியும். அப்போ சனி பார்வையில் இருக்கார் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும். ஆனால் அந்த அளவுக்கு ராகுவனுடைய பிடியில் இருந்தது பாருங்கள், ரொம்ப, அதாவது அது வேறு, எட்டாம் இடம் வேறு, அசிங்கம் அவமானங்கள் எக்கச்சக்கம். இது ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். ஆனால் நல்லது நடக்கிறதுனால தீமை அந்த அளவுக்கு நடக்காது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ராசிநாதனை சனி பார்க்கறதால தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாம், மருத்துவமனைக்கு செல்ல நேரிடலாம், தந்தைக்கும் இடர்பாடுகள் வரலாம், அரசாங்கத்தில் உயர் பதவி வகிக்கிறவங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம். இருந்த போதிலும் ராசியை குரு பார்க்குறார் முதல் பதினெட்டு நாள். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் இன்னொரு முத்தாய்ப்பான ஒரு விஷயம், இந்த பதினெட்டாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க போது ரிஷபத்துக்கு குரு வந்துட்டார்னு சொன்னால் உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். ரெண்டாம் இடத்தை குரு பார்த்தா உங்களுக்கு, ஆனால் பத்தில் குரு வந்தால் பதவி பறிபோகுமுங்க. இப்போ ஒன்பதில் இருக்கும்போது யோகமாலாம் இருந்தோம், இப்போ பத்தில் வந்தால் பதவி பறிபோகும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது கேட்குது. இருந்தாலும் உங்களுக்கு அந்த அளவுக்கு பிரச்சனைகள் ஹெவியாக இருக்காது, நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், இடமாற்றங்கள் ஏற்படும். நான் அஞ்சு வருஷமாக ஒரே இடத்துல வேலை பார்த்தேன், இப்போது என்னை தூக்கி இங்கே போட்டாங்கன்னு சொல்லலாம். இல்லை தொழில் ஒரு இடத்துல பார்த்துருந்தீங்க, இப்போ அந்த தொ இடத்த மாற்ற வேண்டிய சூழ்நிலை வரும், இல்லை தொழிலையே மாற்ற வேண்டிய சூழ்நிலை வரும். எது எப்படி இருந்த போதிலும் உங்கள் ஜனனகால ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் இந்த குருவும் சாதகமாக வேலை செய்வார். பாருங்கள், ரெண்டாம் வீட்டை குரு பார்க்க போகிறார். ஐயோ, குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருந்ததுங்க கடந்த மாதம்லாம். இப்போ பாருங்கள், இப்போ குரு பெயர்ச்சி வந்ததுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு க வீட்டுக்குள்ளே சண்டை கிடையாது, கணவன் மனைவிக்குள்ளே சண்டை இல்லை, பிரச்சனைகள் இல்லை, கொடுக்கல் வாங்கல நிறைய பிரச்சனை இருந்தது, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பும் மரியாதை இல்லை, இதெல்லாம் இருந்தது. ஆனால் இப்போது எல்லாமே ஓரளவுக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இளைய சகோதரர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்க போகிறார்கள். எடுக்கின்ற காரியங்கள் சக்ஸஸ் ஆக போகிறது. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். உங்களுடைய முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இன்னும் ஒரு முத்தாய்ப்பான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பாருங்கள், இப்போ உங்களுக்கு நாலாம் வீட்டை சனி பார்த்தார். தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்து மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போய் செலவு பண்ணீங்க. இப்போ நாலாம் இடத்தை சனி பார்க்குறார், குருவும் பார்க்க போகிறார் ஏப்ரல் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு. அதாவது ஆமாம், சித்திரை வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டம் இல்லையா? அப்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடைசி பன்னெண்டு நாள் குரு இங்கே வந்துடுறாரு இல்லையா, மே மாதம். இந்த குரு வந்துடுறதுல உங்களுக்கு நாலாம் இடத்தை குரு பார்க்குறதால தாயினுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இந்த மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி இல்லையா? இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னும் பொழுது அது வந்து சித்திரை பதினெட்டு, அது மே மாதம் வருங்க, ஒன்றாம் தேதி அப்படி வருது. பட் இருந்தாலும் கடைசி பன்னெண்டு நாள் அற்புதமான ஒரு காலகட்டம். தாய் நல்லா உடல் ப பிரச்சனை எதுவும் இல்லாமல் நடமாட துவங்குவார்கள், எந்த பிரச்சனையும் இருக்காது. வண்டி வாகனங்கள் செலவு வச்சுது, அது வண்டி வாகனங்கள்லாம் செலவு வைக்காது. பிள்ளைகள் ரொம்ப ஆர்டர் பண்ணி மா ப அது கஷ்டப்பட்டாங்க. இப்போ பிள்ளைகள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் உங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. குலதெய்வத்தின் பிளஸ்ஸிங் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு ரிஷபத்தில் இருந்து உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்க போகிறார். வெளிநாட்டு பயண திட்டம் அனுகூலத்தை தரப்போகிறது. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது ஏழாம் இடத்துல சனி இருக்குது. சென்றமிடமெல்லாம் வெறுப்பு, சிறப்பு கிடையாது, வெறுப்பு. யார் உங்களை பார்த்தாலும் உங்களை பார்த்த உடனே அவங்க வந்து ஒரு வேப்பங்காயாக இருப்பாங்க, எதிர்ப்பு கா காமிப்பாங்க. நீங்களும் அதே எதிர்ப்பை காமிச்சிங்கன்னா சண்டை தான் வரும். அதாவது ரெடிமேடாக தற்காலிகமாக ஒரு புன்னகையை வர வச்சு கொண்டு இன்ஸ்டண்ட்டாக ஒரு புன்னகையை வளர வர வச்சு கொண்டு அவங்கக்கிட்ட பேசுகிறீங்கன்னு சொன்னால், நீங்கள் போகிற இடத்துல ஒரு காரியம் சாதிக்கிறீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய ஒரு நிலை வேண்டும். அப்போ தான் ஏழாம் இடத்துல சனி இருந்தால் போகிற இடம்லாம் சண்டை தாங்க. யார் போனாலும் நண்பர்கள்கிட்ட சண்டை, பிரச்சனை, உறவினர்கிட்ட பிரச்சனை, வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை, அக்கம் பக்கம் பிரச்சனை, எதிர் வீடு பிரச்சனை, பக்கத்து வீடு பிரச்சனை, எல்லோரும் இப்போ சண்டைக்கு தயாராக நிற்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து அவங்களுக்கு மல்லு கட்டுறதுக்கு ஈக்குவலாக நீங்கள் நின்னீங்கன்னா அவன் ஒன்றுன்னா ரெண்டுன்னு இறங்கிடுவான். நீங்கள் கொஞ்சம் இறங்கி போனீங்கன்னு சொன்னால் சரி கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சண்டை சமாதானமாகும், பிரச்சனை இருக்காது. மற்றபடி இந்த மற்றவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுறேன்னு போகாதீங்க, நல்லது செய்கிறேன்னு போகாதீங்க. நீங்கள் போய் கஷ்டத்தில் மாட்டிப்பீங்க. உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு உங்களை கொண்டு போய் உட்கார வச்சிரும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி இந்த உயர் அதிகாரிகள் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான அதிகாரிகள் கொஞ்சம் இந்த மாதம் சித்திரை மாதம் எச்சரிக்கையாகத்தான் இருக்க வேண்டும். சனி பார்வையில் இருக்கிறதால தேவையில்லாத ஒரு வீண் பழி வரலாம், தேவையில்லாத அலைச்சல்கள் இருக்கலாம். இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தொம்போது இருபது இருபத்தி அதாவது சாரி இருபது இது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் வர இருப்பதால் அந்த மூணு நாளும் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சித்திரை தமிழ் தேதி தான் குறிப்பிட்றோம். எச்சரிக்கையாக இருங்க, பாதி பிரச்சனை தானாகிடும். நீங்கள் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து இருக்க வேண்டிய மாதம் சிம்மராசி அன்பர்கள். அதிகமாக ப நீங்கள் வந்து யார் இதுலேயும் வம்பு தும்புலையும் மாட்டக்கூடாது, நுழைக்கக்கூடாது. நீங்கள் வந்து எச்சரிக்கை தேவை, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை.